Manonmaniam Sundaranar பல்கலைக்கழகத்தில் தொலைதூர கல்வியில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கான தேர்வு வரக்கூடிய ஜனவரி மூணாம் தேதி தொடங்க இருக்கிறது. இந்த மாணவர்களுக்கான சில கைட்லைன்ஸ் நம்முடைய சேனலில் பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா distance எஜுகேஷனில் U G, B A, B Com, B B A இந்த கோர்ஸ் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கான questionpattern எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது வந்து இப்போ செகண்ட் செமஸ்டர் செகண்ட் செமஸ்டர் பள்ளியிலேருந்து ஆறாம் செமஸ்டர் வரை படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு பிரச்சனை இல்லை. முதல் செமஸ்டர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான அந்த டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாணவர்களுக்கான அந்த questionpattern எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ இதில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு மாதிரி வினாத்தாள் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து தமிழில் கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி வினாத்தாள், கொஸ்டின் மாடல் கொஸ்டின் அப்படின்னு நீங்கள் கூட இதை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இந்த கொஸ்டின் வந்து நமக்கு எத்தனை மார்க்கு கேள்வி கேட்பாங்க, எத்தனை மார்க் கொஸ்டின் எத்தனை கொடுப்பாங்க, அதில் நம்ம எத்தனை எழுதணும் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நமக்கு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நமக்கு வந்து மார்க் பார்த்திங்கன்னா நூறு மார்க்கு கண்டிப்பாக நாம் எடுத்துக்கணும். எடு நூறு மார்க்குக்கு டெஸ்ட் இருக்கும். இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மாணவர்கள் வந்து உங்களுடைய அசைன்மெண்ட் இன்டர்னல் சொல்லக்கூடிய அசைன்மெண்ட்டில் ஆல்ரெடி நீங்கள் வந்து இருபத்தஞ்சி மார்க் எக்ஸாம் வந்து அசைன்மெண்ட் கொடுத்துருப்பீங்க. இப்போ நீங்கள் எக்ஸ்டர்னல்னு சொல்லக்கூடிய அந்த தியரி பேப்பர் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன்ட்டி ஃபைவ்க்கு மட்டும்தான் இந்த மாணாக்கர்கள் தேர்வு எழுத போகிறீங்க. இந்த எழுபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி கொஸ்டின், டூ மார்க்கா, ஃபைவ் மார்க்கா, ஒன் மார்க்கா, அதை தான் நாம் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபது கொஸ்டின் மட்டும் தான் உங்களுக்கு தேர்வில் கொடுத்துருப்பாங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாம் இருக்கும். த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாம் வந்து ஆனால் நீங்கள் எழுத போகிற மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன்ட்டி ஃபைவ் தான். பப்ளிக் எக்ஸாமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நூறு மார்க்குக்கு தான் வந்து மூணு மணி நேரம் கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து பல்கலைக்கழகத்திலிருந்து வெறும் செவன்ட்டி ஃபைவ் மார்க்குக்கே கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வந்து பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படுது. மார்னிங் பேஜ், ஈவினிங் பேஜ் ரெண்டு பேஜாக வந்து மாணவர்களுக்கு எக்ஸாம் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து மூணு பார்ட்டாக இருக்கும். யூஜியை பொறுத்தளவில் இந்த கொஷின் வந்து மொத்தம் மூணு பார்ட்டாக இருக்கும். இதில் வந்து முதல்ல ஒன் மார்க்கும், அதுக்கப்புறம் ஃபைவ் மார்க்கும், அதுக்கப்புறம் எயிட் மார்க்கும் அந்த மாதிரி கொஷின் இருக்குது. முதல்ல question number one to ten இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் எல்லா கொஷினுக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆன்சர் பண்ணி ஆகணும். இது ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்கு, அப்போ பத்து கொஷினுக்கு உங்களுக்கு பத்தே பத்து மார்க்கு. இது வந்து ஒன் மார்க் மட்டும்தான். இது வந்து பார்ட் ஒன்னில் கேட்டிருப்பாங்க. அடுத்து பார்ட் டூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாணாக்கர் பொறுத்தவரை உங்களுக்கு வந்து கொஷின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுலேருந்து பதினஞ்சு, லெவன் டு ஃபிஃப்டீன் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் டு ஃபிஃப்டீன் லெவனில் வந்து ரெண்டு கொஷின் இருக்கும், டுவெல்ல ரெண்டு கொஷின், அப்படியே ஆரம்பித்து ஃபிஃப்டீன் வரைக்கும் ஒவ்வொரு கொஷின் நம்பருக்கும் ரெண்டு ரெண்டு கொஷின் இருக்கும். அதாவது லெவனில் ஏ ஆர் பி அந்த மாதிரி இருக்கும். லெவனில் பதினாறாம் கொஷின் நீங்கள் எழுத போகிறீங்கன்னா ஒன்று ஏழு எழுதலாம் அல்லது பியில் எழுதலாம். எந்த கொஷின் வேணாலும் எழுதிக்கலாம். ஆனால் வந்து பதினொன்றில் ரெண்டு கேள்வி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எழுதக்கூடியது ஒரே ஒரு கேள்வி தான் நீங்கள் எழுதணும். அதுக்கு ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மார்க்கு அப்படின்னா நீங்கள் அஞ்சு கொஷின் எழுதுனீங்க அப்படின்னா அஞ்சு இன்ட்டு அஞ்சு உங்களுக்கு இருபத்தஞ்சு மார்க்கு.
இது வந்து பார்ட் டூவில் பதினொன்று டு பதினஞ்சில் அஞ்சு அஞ்சு கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் அஞ்சு தான். ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க கொஸ்டின் பத்து கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதில் வந்து அஞ்சு எழுதுனா போதுமானது. அடுத்த வந்து பார்க்க போகிறது பார்ட் த்ரீ. இந்த பார்ட் த்ரீயில் வந்து கொஸ்டின் நம்பர் என்னவாக இருக்கும்னா கொஸ்டின் நம்பர் பதினாறு டு இருபது. இங்கேயும் அந்த ஃபைவ் மார்க் மாதிரியான அதே சூழ்நிலை தான். பதினாறில் ரெண்டு இருக்கும், பதினேழில் ரெண்டு இருக்கும், அதே மாதிரி இருபது வரைக்கும் ரெண்டு ரெண்டு கொஸ்டின் இருக்கும். ஆனால் நீங்கள் அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் எழுதுனா போதுமானது, ரெண்டு எழுதக்கூடாது. ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டினுக்கு வந்து உங்களுக்கு எத்தனை மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு உங்களுக்கு எயிட் மார்க், எட்டு மார்க் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அஞ்சு கொஸ்டின் எழுதுவீங்க. அஞ்சு கொஸ்டின் எழுதுவீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு இன்ட்டு எட்டு உங்களுக்கு கரெக்டாக ஃபார்ட்டி மார்க் இருக்கும். நீங்கள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன் மார்க்கில் வந்து பத்து கொஸ்டின் எழுதுவீங்க, ஃபைவ் மார்க்கில் அஞ்சு கொஸ்டின் எழுதுவீங்க, எயிட் மார்க்கில் அஞ்சு கொஸ்டின் எழுதுவீங்க. மொத்தத்தில் நீங்கள் எழுதக்கூடிய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபதே இருபது கொஸ்டின் மட்டும் தான் நீங்கள் எழுதணும். இதுக்கான மார்க் பாருங்கள், உங்களுக்கு இதில் ஒரு நாற்பது, இதில் ஒரு இருபத்தஞ்சு, இதில் ஒரு பத்து, கரெக்டாக எழுபத்தஞ்சு மார்க் மட்டும் தான் நீங்கள் மாணாக்கர்கள் தேர்வு எழுதணும். இந்த கொஸ்டின் பேட்டர்னை வந்து மாணாக்கர்கள் நீங்கள் பார்த்து பயனடைங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.